ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து Cuddaloreல வந்து கிளைமேட் வந்து சரியான மழை பெஞ்சிட்டே இருக்குது. காலையிலேருந்து சரியான மழை. இப்போ வந்து ரொம்ப அதிகமாக பெய்யுது. காத்தால கூட லைட்டாக தூத்த தான் தூருச்சு, பயங்கரமாக குளிர் இருக்குது. ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து செம்மையாக பெஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ நான் வந்து பேக் கேமரா காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னு பார்த்தோம்னா சுட்ட சுட சாதம் அண்ட் மொச்சக்கொட்டை போட்டு காரக்குழம்பு தான் வச்சுருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்ன்றதை கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். செம்மையான மழை பெய்யுது. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். டூ டேஸ் வேறு சேர்ந்த மாதிரி லீவ் வருது எல்லாருக்குமே. Saturday sorry Sunday and Monday. நீங்களாம் ஏதாவது பிளான் வச்சுருக்கீங்களா ஊருக்கெலாம் போகிறதுக்கு அப்படின்றத சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து காலையிலே வந்து டிஃபன் வந்து சாய்க்கும் கீர்த்திக்கும் வந்து தோசை போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் தோசை ஊற்றி சட்னி அரைச்சி கொடுத்துட்டேன். ஸோ இப்போ தான் அவங்க இன்னும் ஸ்கூல் விட்டு வரல. சரியான மழை பெய்யுதுன்றதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ தான் வந்து சூடாக வந்து மொச்சக்கொட்டை போட்டு காரக்குழம்பு வைக்கிறேன். இப்போ தான் சூடாக வந்து சுட சுட நல்லா மொச்சக்கொட்டைலாம் போட்டு காரக்குழம்பு வைக்கிறேன். தேங்காய் இருந்தால் அரைச்சி ஊற்றலாம். பட் ஆனால் தேங்காய் வந்து மிக குறைவாக இருக்கிறனால தேங்காய் அரைச்சி ஊற்றலை. நிறைய பூண்டுலாம் போட்டு மொச்சக்கொட்டை போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye, take care, thanks for வாட்சிங்.